ஃப்ரெண்ட்ஸ், நான் சுஜி கிளாஸுக்காக சென்னைக்கு கிளம்பிட்டேன். அதே மாதிரி காஸ்மெட்டிக் ப்ரிப்ரேஷன் கிளாஸுக்காகவும் சேர்த்து நான் கிளம்பிட்டேன். இப்போ திருச்சி ரயில்வே ஸ்டேஷனில் தான் நாங்கள் இருக்கிறோம். நான் வந்து என் சின்ன பையனையும் கூட கூட்டிகிட்டு போகிறேன். கிளாஸ்க்கு போகிறப்பயே அவங்கக்கிட்ட நான் பர்மிஷன் கேட்டேன், என் பையனும் வருவான் அப்படின்ட்டு. அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் தான் எங்களை கூட்டிகிட்டு போனார். ட்ரெயினில் உக்காந்துட்டோம். சுஜி கிளாஸ்க்கு நாங்கள் காலையிலேயே நான் வந்துட்டேன். நான் வந்து கார் புக் பண்ணி இந்த இடம் பார்த்தீங்கன்னா முகப்பேர் வெஸ்ட் சாரல் ரெஸ்டாரண்ட்டில் நடந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறப்ப ரொம்ப ஆர்வமாக போனேன். சிஸ்டர் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோடு போனேன். நான் போன உடனே சுத்தமாக எல்லாம் கும்பலாக நின்றுட்டு இருந்தாங்க. எதுக்குடா கும்பலாக நிற்கிறாங்க அப்படின்னு போய் பார்த்தா சிஸ்டர் வந்து பூ கட்டிக்கிட்டு எல்லாத்தோடையும் பேசிக்கிட்டு நின்னாங்க. அவங்கள பார்த்தேன், ஃபஸ்ட்டு தடவை பார்த்தேன். ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளுக்கு பிடிச்சவங்கள பார்த்தா நம்மளுக்கு மனசு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக நான் ஃபீல் பண்ணேன்.
அந்த அளவான பாக்ஸில் இழுத்து கொண்டு போகிறது அதுக்கு வேண்டி அடுக்கு உங்கள்கிட்ட எவ்வளோ மேக்கப் திங்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற பேக்கை வேண்டுங்க. நீங்கள் பெரிய பேக்கை வேண்டிக்க வேண்டாம், அதுக்கு இழுத்து இழுத்து கொடுக்க நாலு சாமான் மாதிரி ஆடுபட்டு உடையும். நீ குட்டியை வேண்டிட்டு அளவாடிக்கணும். உங்களுக்கு சாமான் சூடுதா நாளைக்கு பெரிய பேக் கொண்டு.
எனக்கு அவங்க பேசிய இலங்கை தமிழ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் எப்பயுமே. எனக்கு அதே மாதிரி இலங்கையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க பேச்சை வந்து நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன், கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். சிஸ்டர் வந்து சூப்பராக கிளாஸ் எடுத்தாங்க. நம்மளுக்கு டவுட் ஒன்று ஒன்றையும் நல்லா கிளியர் பண்ணாங்க. இந்த ஸ்கின்னுக்கு இதுதான் யூஸ் பண்ணும், இதுதான் யூஸ் பண்ணும், ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி இங்கே உள்ளவங்க எல்லாம் நல்லா காஸ்ட்லி ப்ராடக்ட் வந்து தான் செய்யணும் அப்படின்னாங்க. அவங்க இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு அவங்க வந்து கொஞ்சம் கம்மி விலையில் உள்ளதை வச்சுக்கிட்டு எப்படி வந்து நீங்கள் செஞ்சு காசு ஃபஸ்ட்டு சம்பாதிங்க, காசை சம்பாரித்து அந்த காசை சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொருளை வந்து வாங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. கம்மின்னா ரொம்ப கம்மி விலை இல்லை, ரொம்ப காஸ்ட்லிக்கு கொஞ்சம் மீடியமான ரேட்டுக்கு வந்து சொன்னாங்க. இதை போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு மேக்கப் செஞ்சு காசை சம்பாரிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா காஸ்ட்லியாக வாங்கி போடுங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து கஸ்டமர் வந்து இவ்வளோ காசு கொடுத்து நம்மளுக்கு செய்ய மாட்டாங்க. அதனால் வந்து உங்கள் ஒர்க்கை நல்லா காட்டி நீங்கள் நல்லா மேக்கப் பண்ணுவீங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் பேர் எடுத்துருங்க, மேக்கப் லாங் லாஸ்டிங் நிற்கும் அப்படின்னாங்க. சாரியும் பாருங்கள், சிஸ்டர் கட்டி விட்ருக்காங்க, ரொம்ப அழகாக கட்டி விட்ருக்காங்க. எப்படி வந்து சாரீ கட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தாங்க, பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க, நல்லா பேசினாங்க, நல்லா பழகுனாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவங்களோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அது வந்து எனக்கு வந்து அமைஞ்சிருச்சு. இந்த வருஷம் 3 நாள் அவங்க கூடயே தான் இருந்தேன். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிஸ்டர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியும் கொடுத்தாங்க. சிஸ்டர் மாதிரி நான் இன்ன வரைக்கும் ஒரு லேடியை வந்து பார்த்ததே கிடையாது. துரு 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 துருன்னு எல்லா வேலையும் அவங்களே செய்கிறாங்க.
ரீல்ஸ் அவங்களே எடுக்கிறாங்க. அவங்களே எடுத்து அது எப்படின்னா டேரெக்டாக எடுத்து அப்படியே அப்லோட் கொடுக்குறாங்க. நான் அது மாதிரி இன்ன வரைக்கும் யாரையும் நான் பார்த்ததே இல்லை. இன்னொரு மாடல் பாருங்கள், அதுக்குள்ளே பண்ணி வந்து சூப்பராக இந்த மாடலையும் ரெடி பண்ணிட்டாங்க. ரொம்ப இவங்களும் அழகாக இருந்தாங்க. பார்த்திங்கன்னா சீக்கிரமாக குயிக்காக எல்லாத்தையுமே செஞ்சிடுறாங்க. ஆனால் ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்மளுக்கு சொல்லி கொடுத்து சந்தேகமெல்லாம் சொல்லி சூப்பராக சொன்னாங்க. உங்கள்கிட்ட நான் கேட்டேன், சிஸ்டர் உங்களுக்கு மட்டும் எப்படி சிஸ்டர் நேரம் இருக்குது, 3 பிள்ளைங்களை வச்சு நீங்கள் மட்டும் எப்படி இவ்வளோ ஆக்டிவாக நீங்கள் பண்ணுறீங்க, உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு அவங்க பதில் சொன்னாங்க, அடுத்த கட்டம் போகணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பயுமே போவேன் அப்படின்ட்டு அவங்க வாழ்க்கையில் நடந்தது, அவங்க ஃபேஸ் பண்ண பிரச்சனை எல்லாத்தையுமே சொன்னாங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன் நான், அதுவும் வந்து எங்கள் நாட்டிலேருந்து வேறு நாட்டுக்கு போய் நான் அப்படி கஷ்டப்பட்டேன் அப்படின்னு அவங்க கதையெல்லாம் சொல்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டவங்க இப்போ மாடல் வர லேட்டாச்சு, அதை கூட அவங்க மிஸ் பண்ணல. உடனே அங்கே இருந்தவங்களையே கொஞ்சம் மாநரமாக இருந்தவங்கள வர சொல்லி எப்படி மேக்கப் போடணும் அப்படின்னு அந்த நிமிஷத்தில் அவங்க மேக்கப் போட்டு சிஸ்டர் வந்து காட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் மாடல் வந்தாங்க. அப்புறம் மாடலுக்கும் மேக்கப் போட்டு சாரியெல்லாம் கட்டி விட்டு காட்டினாங்க. இந்த மாடலும் அழகாக இருந்தாங்க. சாரீ வந்து இது கட்டி விடுறப்ப எப்படி வந்து சாரீ வந்து பாக்ஸ் ஹோல்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்துட்டு சாரீ எப்படி கட்டணும் அப்படின்னாங்க. காலையில் 7:30க்கெல்லாம் ஹோட்டல் வந்துடுவாங்க. வந்துட்டு அவங்க கிளாஸ் வந்து அந்த டைமிங் அப்படின்னு எடுக்க மாட்டாங்க. நைட்டு 9 மணி வரைக்கும் கிளாஸ் எடுப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹார்ட் ஒர்க் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க 10 மணிக்கு தான் வந்து அவங்க போவாங்க. நாங்களே 9 மணிக்கு தான், நான் காரில் போகவும் பரவாயில்ல. அது மாதிரி எல்லாம் ஃபோட்டோ எடுத்தாங்க. பின்னாடி பாருங்கள் எப்படி தலை சீவி இருக்காங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க. சிஸ்டரோட ஐ மேக்கப் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அந்த பொண்ணுக்கு ஐ மேக்கப் வந்து செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், கண்ணை காட்டுவாங்க. அப்புறம் இன்ஸ்டாகிராமை எப்படி மூவ் பண்ணணும், எப்படி ரீல்ஸுக்கு வந்து போகணும்னு அப்படியே போயிட்டே ரீல்ஸ் எடுத்து நடந்துக்கிட்டே அது மாதிரி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எடுக்கணும்க்கா அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாடல் வந்து ரொம்ப அழகாக இருக்காங்க. ஜுவல்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாடலும் வந்து அழகாக போஸ் கொடுத்தாங்க. எல்லாத்துக்கூடயும் நின்று நின்று ஃபோட்டோ. அவங்க ஹெல்ப்புக்கு வந்து ரொம்ப பேர்த்த வச்சிக்கவே இல்லை. அவங்க ஒரு ஆள் மட்டுமே இருந்துக்கிட்டு அப்புறம் தெரிஞ்சவங்கன்னு நினைக்கிறேன் ஒரு 2 பேர் மட்டும் ஏதாச்சும் ஒன்று ரொம்ப தூரத்துலேருந்து ரூம்லேருந்து இருக்கிறது மட்டும் எடுத்து கொடுப்பாங்க. மிச்சம் மாதிரி அவங்களே எடுத்து எடுத்து எல்லாத்தையுமே செஞ்சாங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்று நான் கவனிச்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறம் 3வது நாள் வந்து எங்களை மேக்கப் பண்ண சொன்னாங்க. நான் மேக்கப் பண்ணி காட்டினேன். எனக்கு சின்ன சின்ன கரெக்ஷன் வந்து சொன்னாங்க. அதனால தான் இவங்க கிளாஸில் வந்து நான் அட்டன் பண்ணேன். நான் நல்லா மேக்கப் பண்ணுவேன்னு எங்கள் ஏரியாவில் சொல்லுவாங்க. சொன்னாலும் எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஒரு இது மாதிரி ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து நம்ம கூட நின்று கரெக்ஷன் சொன்னால் நல்லாயிருக்கும், நம்ம என்னென்ன தப்பு செய்கிறோம் அப்படின்னு பாருங்கள். நான் செஞ்ச மேக்கப்பு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஐஷேடோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப பிடிச்சிச்சு.
என்னையும் சேர்த்து போட்டோ எடுக்கட்டாமன்னு தாயிட்ட கேமரா வச்சுட்டு நிற்கிறேன். இங்கே அவன் அம்மா போஸ்ட் கொடுக்குறா கேமராவோட. எடுங்க, இங்கேயும் போஸ்ட் கொடுங்க. இங்கே போஸ்ட் கொடுங்க. வடிவா இருக்கிற தம்பி, நீ சக்சஸ் தானே ஆகுவ. என்ன உண்ட பல்லு அப்படி சொல்லுது. அது அந்த தட்டி பல்லு இருக்கலும் இந்த பல்ல பிடிக்கிறாருங்க.
ஓ ஓ, புடுங்கதான் சொல்றாங்க.
அந்த சிங்க பல்லு வேற, காசி பல்லு வேற.
ஓ,
காசி பல்லு கடைசி மட்டும் பிடிங்க. உனக்கு வடிவு வேணுமா? வடிவு வேணுமா? பல்லு இதுதான் வடிவு, சரியா?
அழகா அழகான்றாங்க.
அழகு. வடிவண்டா தெரியும் உங்களுக்கு.
அழகு.
அழகு வேணுமா உனக்கு? இந்த பல்ல பிடுங்கிறாரு, இதுதான் அழகு, சரியா? ஓகே, போட்டு. ஒரு ஆள் லவ் you சொல்லிக்கொண்டே திரிகிறான். நார்மலா உங்களுக்கும் லவ் you, சரியா?
Same to you.
என்ன வீடியோ எல்லாம் போட்டுட்டு தான் நான் அது ரெடியாக வந்தவா, ஆன்லைனுக்கே இணைஞ்சவா. ஸோ ஹாப்பி உங்களுக்கு எல்லாம் படிப்பிக்கிறதா.
எனக்கும் ஹாப்பி ரொம்ப. எனக்கு நல்லா புரிஞ்சது. சிஸ்டர்கிட்ட வந்து கத்துக்கணும் அப்படின்றதுக்கே வந்து கற்றுக் கொடுத்தேன். நல்லா சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். சிஸ்டரை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம்.
நன்றி. ஆள் பெரிய ஒரு யூடியூபர் ஆக போகுது. இவ மீட் பண்றது நாங்கள் கஷ்டம் இல்லோ அந்த அளவுல அது எத்தனை போலவச சொல்லுங்க.
அப்படியெல்லாம் இல்லை, நான் சிஸ்டர்
போலவச எவ்வளவு பேர் வந்துட்டு இப்ப?
எனக்கு 13 வந்திருக்காங்க.
13,000.
1000 13,000 பேர் வந்திருக்காங்க.
பாத்தீங்களா? இவ யூடியூப் சேனல்கிட்ட பேர் சொல்லுங்க.
Kanimozhi YouTube channel, Kanimozhi beautician.
கனி.
Suji சிஸ்டரை பார்த்து தான் நான் யூடியூப் சேனலே ஆரம்பித்தேன். சிஸ்டர் வந்து ஒரு தடவை வந்து லைவ்ல வந்து ஒரு மாதிரி சொன்னாங்க, கண் கலங்கி சொன்னாங்க. எனக்கு அது ஒரு மாதிரி இருந்துச்சு.
ம்
ஏன்னா எல்லாமே நல்லா தெரிஞ்சவங்க தான் பண்ண முடியுமா, தெரியாதவங்கனாலே பண்ண முடியாதா?
ம் எல்லாரும் பண்ண
பண்ணலாம், தப்பு தப்பா பண்ணி நம்ம கத்துக்குவோம்,
தப்பா பண்ணி பண்ணி கத்துக்கலாம். பாத்தீங்களா?
கத்துக்கலாம்.
அதுதான் ஆரம்பிக்கணுமா?
எல்லாமே தெரிஞ்சுதான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணுமா? அதனால சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி தைரியமா வந்து எனக்கு வந்து சிஸ்டரை பார்த்து தான் நான் ஆரம்பிச்சதே யூடியூப் சேனல்.
இப்ப 14,000 போலவாசி இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நாளையில 1 மில்லியன் வைக்கிற போது அது காரணம் வர தம்பி வா தம்பி இங்கே இவன் தான்
அதெல்லாம் ஆரம்பிச்சுக்க மாட்டேன். சிஸ்டர் இந்த வருஷம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இந்த வருஷம் ஃபுல்லாவே எனக்கு சந்தோஷமா அமையுது, நான் ரொம்ப நம்புறேன். அதனாலதான் சிஸ்டர் வாயிலேருந்து லவ் you two வாங்கணும் அப்படின்றதுக்காக நான் இருந்தேன்.
14,000 14,000 பேர் வந்திருக்கிறவங்க விளையாட்டு இல்ல. ஒரு 500 பேர் வந்தாலே பெரிய விஷயம். தம்பி நல்ல வடிவா யூடியூப் சேனலை அம்மா கொண்டு போய் நீங்க சில்வர் பட்டன் வேண்டும் போது நான் வாழ்த்து சொல்லுவேன், சரியா? அப்ப அதால வடிவா சொல்ல செய்யுங்க. அவன் சில்வர் இல்ல, இந்த கோல்ட் பட்டனும் பண்ணுவீங்க. ஓகே ஓகே, பாய் சொல்லுங்க.
ம். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா என் பையன் நான் உட்காந்துருந்தப்ப எடுத்தாப்புல, அவ்வளோ அழகாக எடுத்திருக்காப்புல. எனக்கு இந்த ஃபோட்டோ எல்லாமே ரொம்ப பிடிச்சது. இவங்க வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்தாங்க, இவங்க பெங்களூர்லேருந்து வந்தாங்க. இந்த பொண்ணு மாடல் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. சுஜி பையனோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. சரண்யா இந்த சிஸ்டர் வந்து ரொம்ப நல்லா பழகுனாங்க. இந்த சிஸ்டரோடையும் நின்று நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். குரூப் ஃபோட்டோ இது. நாங்கள் கொஞ்சம் பேர் இருந்தனால எடுத்துக்கிட்டோம். இன்னும் பாதி பேர் வந்து அங்கே வராதனால நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் சிஸ்டரோட மாடலோட நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். என் பையன் வந்து இந்த ரேவதின்னு நினைக்கிறேன் இவங்க பேர், இவங்களோட வந்து என் பையன் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டான். இவங்க சிங்கப்பூர்காரவங்க, இவங்க ரொம்ப பழகுனாங்க. சீக்கிரமாக என் மேக்கப் முடிச்சிட்டாங்க. இவங்க மாடல், இவங்க வந்து சுஜி சிஸ்டர் செஞ்ச மேக்கப் தான் இது.
பாருங்கள், நான் சுஜி சிஸ்டர் கூடயே இருந்தேன். அவங்கள நான் விடவே இல்லை. அவங்களுக்கே ஆச்சரியம், எங்கே போனாலும் அவங்க பின்னாடியே போயிட்டே இருந்தேன். அவங்களே அக்கா அக்கான்னு சிரிச்சிட்டு இருப்பாங்க. அங்கே பாருங்கள், ஒரு இடம் கூட விட மாட்டேன். எனக்கு வந்து அவங்கள அவ்வளோ பிடிக்கும்.
கிளாஸ் முடிகிறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சிஸ்டர் இனிமேட்டு எப்போ பார்க்க போகிறேன்னு. பாய்.